Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கு சார்.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலுக்கு பப்ளிக் ரிவ்யூ எல்லாம் கொடுத்து. இந்த படம் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு சீக்கிரம் போயிடுறீங்களா?
இல்ல சார், பார்த்தோன்னே கிளம்பிடலாம். ஏன்னா அவங்க கேட்குற கேள்விக்கு நம்மளால பதில கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா ஒரு படத்தை பார்த்தோம்னா அந்த உணர்வு வந்து டக்குன்னு நம்ம சொல்ல முடியல. அது இந்த லாஸ்டா மகாராஜான்னு ஒரு படம் பார்த்தேன்.
அதான் அந்த படம் எப்படி இருக்கு அதான் கேட்கணும் பார்த்தேன். இப்ப பாத்தீங்களா அந்த படத்தை சொல்லுங்க.
ஐயோ சார், மகாராஜா படம் உண்மையிலே அந்த மக்கள் பார்க்க வேண்டிய ராஜா. தியேட்டர்ல போய் கண்டிப்பா எல்லாரும் இந்த ராஜாவை பார்க்கணும்.
அப்படியா? சரி, என்ன என்ன விஷயம் பிடிச்சிருக்கு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்களேன்.
அதுக்கு உண்டான டீட்டெயில், ஒரு அம்மா ஒரு ஒரு பொண்ணுக்காக அப்பா என்னெல்லாம் பண்ணுவாரு, அந்த பொண்ணு மட்டும்தான் உலகம் அப்படின்ட்டு வாழ்ற ஒரு அப்பா அதெல்லாம் என்ன பண்றாருன்ற ஒரு விஷயத்தை தான் சூப்பரா பண்ணியிருக்காங்க. படம் நல்லா பண்ணியிருக்காரு.
சொல்லியிருக்காங்க.
அது vijaysethupathi நடிப்பு உண்மையிலே ஒரு அப்பாவுக்கு உண்டான எல்லா திறமை, நடிப்பு எல்லாமே அற்புதம். அது இல்லாம காமெடி அங்கங்க இருக்கு சார், சின்ன சின்ன காமெடி இருக்கு.
காமெடி இருக்கா படத்துல?
படம் வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன ஒரு உணர்வு, ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்டோட ஸ்டார்ட் ஆகுது படம்.
சரி,
என்னடா அது டக்குன்னு எடுத்தோடனே ஒரு அப்படி இப்படின்னு அப்புறம் போக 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 தான் கதையோட உணர்வுகள் புரியுது. அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணியிருக்காங்க. அது vijaysethupathi இது வரைக்கும் புரியுது சார்.
படம் புரியுதா உங்களுக்கு?
உண்மையா ஏற்கனவே டேரக்டர் குரங்கு குட்டின்னு ஏதோ படம் பண்ணியிருக்கேன்னு கேள்விப்பட்டேன்.
குரங்கு பொம்மை
சரி, குரங்கு பொம்மை. ஆனா அந்த படத்தை என்ன பார்க்கல. அந்த படத்தை வந்து எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் மீறி அந்த படம் பார்த்தா கூட எனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகுமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இந்த படம் மகாராஜா உண்மையிலே திருப்திப்படுத்தியிருக்கு. சூப்பரா சம்பவம் பண்ணியிருக்காரு vijaysethupathi. கண்டிப்பா போய் இந்த ராஜா எல்லாருமே தியேட்டர்ல பார்க்கணும்.
காமெடி இருக்குங்கிறீங்க.
என்ன சார், காமெடி இருக்கு அங்கங்க சின்ன சின்ன காமெடி.
காமெடி இருக்கு படத்துல. காமெடி
கதையா போறதுனால வந்து அந்த காமெடின்றதை நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். கதைக்குள்ள போயிட்டோம்னாவே கதையை மட்டும் தான் நம்ம கவனிப்போம். இந்த காமெடி தேவையில்ல, சாங் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. கதையை அந்த கதை என்ன பண்ணுது, என்ன சொல்லுது, என்ன பேசுது, அதுதான் நம்ம பார்ப்போம். அதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
பண்ணிருக்காங்க. நானும் அந்த படம் பார்த்தேன். எனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் புரியாத மாதிரியே இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
இல்ல, நான் ஆரம்பிக்கும் போது நம்ம அதான் சொன்னேன், எந்த ஒரு யோசனை சிந்தனைகள் இல்லாம நம்ம கதைக்குள்ள போயிட்டோம்னா அந்த கதையோட உணர்வை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம ஒரு எதுக்குன்னா வெளியே 1000 பிரச்சனை இருக்கு, அதுக்காக தான் நம்ம உள்ள போவோம். அந்த பிரச்சனைகள்லாம் மறக்க சில அந்த பிரச்சனையை நினைச்சுக்கிட்டே உள்ள படத்தை பார்த்தா கண்டிப்பா யாருக்குமே புரியாது. புதுசா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நம்ம கவனமா கதையோட மட்டும் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு படம் சூப்பரா பண்ணியிருக்காங்க.
படம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, எல்லா விஷயமும் தெளிவா வந்துருச்சு.
ஏன்னா பிடிச்சது ரொம்ப நல்லா இருந்தது படமும், எல்லாம் நல்லா இருந்தது.
அப்புறம் வன்முறைகள் அதிகமா இருக்குதா சொல்றாங்களே படத்துல, அதை எப்படி? வன்முறை
இல்ல, அது நம்ம வன்முறைகள் இருக்கதான் செய்யும். ஏன்னா ஒரு படம் வந்து எல்லா விஷயத்தையும் கடந்துதான் வரும். ஏன்னா ஒரு விஷயத்தை மட்டுமே மென்ஷன் பண்ணி எடுத்தா அந்த படத்தை எல்லாரும் ரசிக்க மாட்டாங்க.
சரி,
காமெடி இருக்கணும், சண்டை இருக்கணும், அந்த கத்தி, இந்த மாதிரி கொஞ்சம் ஆபாசங்கள் சில விஷயங்கள் இருக்கணும். ஆனா அந்த ஆபாசங்கள் விஷயங்கள் எதுவுமே அதுல இல்ல. அதை மீறி கதையா ஒரு விஷயத்த கதையை வந்து தெளிவுபடுத்திருக்காரு டேரக்டர். உண்மையா அதுக்கு உண்மையா ஆன்சர் பண்ணலாம். அதை உண்மை கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம் சார்.
ஃபேமிலியோட பார்க்கலாங்கிறீங்க.
நானே என் வீட்டுல தான் போய் பார்த்தோம். என் வீட்டுல ஒய்ஃப் உண்மையிலே அந்த படத்தை பார்த்து ஃபீல் பண்ணவே இல்லை. அது அந்த கிளைமேக்ஸ்ல எல்லாம் எதை எப்படா நான் பார்த்துட்டே திடீர்னு பார்த்தா அப்படியே கண்ணில் தண்ணி வருது. அந்த அளவுக்கு டேரக்டர் ஃபீல் பண்ண வச்சிருக்காரு.
நல்லா இருக்கு படம்.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
நன்றி நன்றி தம்பி.
Thank you.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க?
என்ன படம் பார்த்தீங்க? நான் நல்லா இருக்கேன். என்ன படம் பார்த்தீங்க லேட்டஸ்டா?
லேட்டஸ்டா வந்து மகாராஜா பார்த்தேன்.
மகாராஜா எப்படி இருக்கு படம்?
vijaysethupathi சாருது. அருமையான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
சரி, பொதுவாக அப்படி சொல்லிட்டு அப்படி ஏதாவது கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல.
அதாவது ஆமா, இப்ப நம்ம வந்து படம் பார்க்கும்போது பா என்ன படம் அப்படின்னு, அப்புறம் படம்னா இப்படி இருக்கணும்டா அப்படி சொல்லுவோம், சூப்பர் படம் அப்படி சொல்லுவோம்.
சரி சரி சரி
ஏதோ ஒரு ஒரு படத்துக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவோம்ல, மொத்தமா ஒரு படத்துல வாரி கொடுத்தா எப்படி?
சரி. இந்த படம் வந்து சூப்பர்.
அந்த மாதிரி சூப்பர் டூப்பர் அந்த மாதிரி எடுத்திருக்கான் படம்.
சரி, ஃபேமிலியோட பார்க்கலாமா?
இவ்வளவு அருமையான படம். ஆமா, கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கணும். பார்க்கலாமா இல்லை, ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம் தான்.
ஏன்னா படத்துல வைலன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்குதா நான் கேள்விப்பட்டேன்.
வைலன்ஸ் கிடையாது. வைலன்ஸ் எதை வச்சு வைலன்ஸ் சொல்றது? வைலன்ஸ் கிடையாது. ஒரு இது கதை சொல்லிடக்கூடாது நம்ம. ஏன்னா இப்ப ஓரளவுக்கு சொல்ல போனா அந்த வில்லனாக இருக்கட்டும் ஹீரோவா இருக்கட்டும், இது ஒரு ஆக்சிடென்ட் தான்.
சரி,
ஒரு என்ன சொல், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு இடத்துல போலீஸ் பிடிக்குது, இவன் தான் நம்மளை பத்தி சொல்லி கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன மோட்டிவேஷன்ல தான் பழி வாங்குற ஒரு ரிவெஞ்சர் இதுக்குள்ள இருக்கும்.
அப்படிங்கிற மாதிரி. சரி சரி,
அது எதனால அப்படின்றது வந்து நீங்க படம் பார்த்தா தெரியும்.
படம் பார்த்தேன், நான் பார்த்துட்டேன்.
ஆமா, படம் பார்க்கணும்.
ஆனா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா புரியாத மாதிரியே இருந்துச்சு. உங்களுக்கு ஒரே தடவையில் புரிஞ்சுச்சா?
ஆமா, படம் வந்து நான் லீனியர்ல தான் போகுது. பிகினிங்லேயே உங்களுக்கு வந்து டைரக்ட் டச் வைக்கிறான். டச் வச்சுட்டு எண்டு வரைக்கும் நம்மளுக்கு வந்து முடிச்சு அவுத்துக்கிட்டே இருக்கான்.
அப்படி இருக்கிறாரு.
நம்ம ஒரு குழப்பத்துல தான் இருப்போம்.
லைட்டா, ரொம்ப புரியாமலாம் இல்லை, லைட்டா புரியாம இருக்கு.
இது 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 அப்படின்னு எல்லாம் லைட்டா அப்படியே போவோம். அதுக்கு டக்கு ஓ இதா, ஓ அது அப்படியா, ஆ பாப்பா ஆமாப்பா, இது மாதிரி போயிட்டே இருக்கும்.
இப்படியா?
திடீர்னு ஒரு கேரக்டர் வந்து நான் போலீஸ்ல போலீஸ் நண்பனா இருக்கும்.
ஓ அப்படி,
அந்த கேரக்டர் வந்து திருடனா நடிச்சு காட்டுறேன்னு சொல்லி போவோம்.
ஓ அப்படி என்னென்னமோ குழப்பங்கள்லாம் இருக்கு படத்துல.
கடைசியில் அது ஒரு டிஃப்ரெண்டா. அதான் சிங்கம்புலி சாரு.
சரி
இந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டரும் நட்டி சாரு அவரோட ஆக்டிங் போலீஸ் ஆபீசரா நடிச்சிருப்பார்.
சரி
அவ்வளோ அருமையா நடிச்சிருப்பார். இன்வெஸ்டிகேஷன்லாம் பிரமாதமா ஒரு உணர்ச்சி வசமா இருக்காங்க அவரோட இதெல்லாம். அதுபோல vijaysethupathi, இப்போ manikandan, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாய்ஸ் manikandan நடிச்சிருப்பாங்க.
சரி,
பார்த்தா அவருக்கு ஒரு 2 ஃபைட் இருக்கு. அது விஷயமான ஃபைட்.
அதுவும் நல்லா இருக்கு.
ஆமா, நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா தான் இந்த படம்.
இல்லை நான் பார்த்துட்டேன். உங்க கருத்து
அப்புறம் உங்களுக்கு தெரியுமே அந்த படம் எப்படின்றது கருத்து.
இருந்தாலும் மக்களுடைய கருத்தையும் நான் கேட்கணும்.
ஆமா, என்னன்னா மக்களே போய் உட்காந்து பார்த்தாங்கன்னு வச்சு இந்த படத்தை, இப்படி ஒரு படம் சூப்பர் படம் பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த படம் இருக்கு.
நல்லா இருக்கு, ஃபேமிலியோடய பார்க்கலாம்.
ஆமா, நித்திலன் வந்து ஒரு பிரமாதமான டைரக்டர்ன்றதுக்கு ஒரு ரெண்டாவது படத்துலயே ஒரு டைரக்டர் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண முடியுமா? அதுல ட்விஸ்ட் அவ்வளோ அதிகமா இருக்கும். ட்விஸ்ட் அதிகமா இருக்கும். வைலண்ட் நான் ஒரே ஒரு இடத்துல இருக்கும். ரெண்டே ஃபைட்டு தாங்க. ஃபைட்டுன்றது ரெண்டே ஃபைட்டு தான்.
சரி
மீதி மற்ற ஃபைட்டெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக இருக்குது. அவர் வந்து முடிவெட்டுறவர், அவருக்கு ஃபைட்டே தெரியாது.
சரி. அப்ப மொத்தத்துல என்ன சொல்ல வரீங்க? படம் சூப்பர் இருக்கிறீங்க.
படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
நன்றி.
ஆமாம், நன்றி, வணக்கம்.